Hello friends, welcome to shatinyvlog. இது நேற்று ஈவினிங் vlog தான் பார்த்துட்ருக்கீங்க. பாப்பா காலேஜ்லேருந்து வரையில் ஒரு item வாங்கணும்னு சொல்லி கேட்டாங்க. சரி வாமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகும்போது எங்கேன்னு கேட்டிங்கன்னா பர்ஸ் வாங்குதாங்க, வேறு எதுவும் கிடையாது. அவங்களுடைய பர்ஸை காலேஜில் திருடிட்டாங்க. இந்த மாதிரி கூட பசங்க இருக்காங்கன்னு நினைக்கும் போது கஷ்டமாக இருக்குது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அங்கே நிறைய ப்ராடக்ட் நியூ நியூவாக இருந்தது. அதை கையில் பிடிச்சி ப்ரெஸ் பண்ணால் நல்லா காற்று வந்துச்சு. ஏன்னா இப்போ வந்து ஸ்கூல் ரீஓப்பன் டைம் இல்லையா, அதனால் நிறையா ப்ராடக்ட் பசங்களை கவர்ற மாதிரி ஃப்ரெண்ட்லேயே வச்சுருக்காங்க. பேக்ஸ் எல்லாம் கலர் கலராக செம்மையாக இருக்குது, பார்க்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஆனால் நமக்கு தேவையானது பர்ஸு தானே, சரின்னு சொல்லிட்டு இந்த பர்ஸ் தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். இதில் சென்டரில் நல்லா வந்து ஒரு ஜிப் இருந்துச்சு. ரொம்ப க்யூட்டாக இந்த மாதிரி தான் கேட்குறாங்க, கேஸ் கேட்குறாங்க. ரொம்ப பெரிய பர்ஸு அதெல்லாம் வேணாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி தான் கொஞ்சம் நல்லா குவாலிட்டியாக ஒன்று வச்சுருந்தாங்க. பட் இது வந்து 180 ருபீஸ் தான் இதனுடைய ப்ரைஸு. இதில் வந்து ஒரு கார்டு வைக்கிறதுக்கு ஆப்ஷன் இருந்துச்சு. ஸோ பார்க்குறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. கொஞ்சம் இது தெரியல அது, ஆனால் வந்து கலர் வந்து ஒரு கிளிட்டரிங் மாதிரி நல்லா அடிச்சிட்டு இருந்துச்சு. பார்க்கறதுக்கு நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுன்னு சொல்லி எடுத்துட்டாங்க. 180 ருபீஸ்க்கு ஒர்த்தான்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து ஐலைனர் வாங்கினோங்க. இதில் தான் செம்மையாக ஏமாந்துட்டோம். வாட்டர் ப்ரூஃப் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் வந்து ஆன்லைன்லேயே பார்த்திங்கன்னா 140 ருபீஸ் தான். இது வந்து பார்த்திங்கன்னா 175 ருபீஸுக்கு பண்ணாங்க. பார்க்கும்போதே நம்மளுக்கு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு லாக்மே தானே வாங்கிட்டு வந்துட்டோம். வீட்டில் வந்து அப்ளை பண்ணி பார்த்தா இம்மீடியட்டாக அலைய ஆரம்பிக்குது. இந்த மாதிரி நீங்கள் யாராவது ஏமாந்துருக்கீங்களான்னு சொல்லுங்கள். நாளைக்கு விட மாட்டேன், கண்டிப்பாக இதுக்கு வந்து சேஞ்ச் பண்ணிக்குவேன். கண்டிப்பாக இந்த விலாக் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு சூப்பரான விலாகில் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.